பெரிய பேர் அப்பா டக்கர் மேலே அவள் ஒருத்தி இதை இந்த இவ போயிட்டு கீழே வந்துட்டான் குதிச்சு. இது போயிருச்சு இப்போ மேலே. இப்போ கீழே வர முடியல. அவங்க அம்மாக்காரையும் கூட உட்காந்துருக்குறான். இப்போ நான் எடுத்து விடலானாலும் தூக்க போகிறேன், ஓடுறேன். இப்போ இது இப்போ மேலே ஏறி போக தெரிஞ்சவனுக்கு கீழே வர தெரியாதா? ஆட்டமான ஆட்டம் ஓட்டு மேலே. இப்போ வெயில் அடிக்குங்காட்டி இப்படி வந்து உட்காந்துருக்குது. வா கீழே வா, அடியம்பட்டு பாவண்டி உங்கள் அம்மா. இங்கே பாரு, கொஞ்சம் அந்த பந்தம்லாம் இங்கே உட்காந்துருக்குது. ஒன்று உடன் பிறப்புக்கெல்லாம். வாடி தங்கப்பிள்ள, வா வா சாமி, வாடி என் தங்கம் அழகு பிள்ளை. அப்படியே படுத்து என்ன பிரயோஜனம்? இப்போ பக்கத்துக்கு போனாலும் ஓடுது பெருக்கான். கீழே குதி என் தங்கம். பவுனு பிள்ளை, இன்னும் கொஞ்சம் பெருசாகி போவேண்டி. இப்போ ஊர் சுத்த போய் என்ன பிரயோஜனம்? சாப்பாடு வேணுமா இல்லையா? குட்டி துப்ப பசிக்குமா பசிக்காதா? பசிக்கும் இல்லைம்மா, நீ சொல்லு, பசிக்கும் தானே? இது அழகாக போயிட்டு வந்துடுது குதிச்சு ஜம்ப் பண்ணி. இது குடிக்க மாட்டேங்குது, ஒன்றும் சமாளிக்க முடியல. ஏசாமியே குட்டி நாய்ங்களா? தலைவரே வாங்க தலைவரே. அவங்க அம்மாவும் படாதவாறு வர்றா. கொஞ்ச நேரத்தில் வெயில் அங்கே வந்துருவா கீழே. தங்கம் செல்லப்பிள்ள வெள்ளக்கட்டி வா, முடியா வாடி. எங்கள் அம்மா படாத வாடு படுத்தீங்க. வாடி வாங்கடி எல்லாம் தங்கங்களா. இவளுங்க இங்கேருந்து கூப்பிட்றாளுங்க. இங்கே ஒரு டபிள்யூ டபிள்யூஎஃப் நடக்குது. வாடா கருவா பையில. இந்த கருவாயம் பண்ணுற அட்டூழியம் அட்டகாசம். இங்கே ஒன்று போயிட்டே ஒன்று வரல. என்ன அடுத்தது மேலே ஏற பார்க்குறான். போ மொத்தம் உங்களுக்குலாம் போட்டு தாக்குறேன்னு இல்லையான்னு. போங்க வாங்க வாங்கடி வாங்கடி. வழியா அந்த கருவாயனை சேரை போட்டு மேலே ஏறி இங்கே கடத்தியாச்சு. நாலு பேர் இருக்கிறாங்க. ஆனால் எவ்வளோ நேரம் இவங்களை காப்பாற்ற முடியும்னு எனக்கு தெரில. எல்லாம் வெளியே ஊர் சுற்ற போகணும்னு நிற்கிதுங்க. போயிட்டு வந்தால் தான் தெரியும் சாப்பாட்டுக்கு. போனாலும் இறங்க தெரிய மாட்டேங்குதுங்க. ஒன்று இறங்கிருது இவ்வளோ மாதிரி இருக்கிறது. இன்றைக்கி பிடிச்சி போட்டேன் நம்ம பார்க்கங்காட்டி. அப்புறம் என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. இருக்காருல நல்லா சாப்பாடு போட்டு இடம் கொடுத்து பார்த்துக்க வேண்டியதான். அலங்காதவங்களை வச்சு என்ன பண்ணுறது? சின்ன சில்லு பிள்ளைங்க சின்ன சில்லுங்களை மாதிரி தான் இருக்கும். ஏ சாமிங்களா, தங்க பிள்ளைங்களா, இன்னும் ரெண்டு வாரம் ஒரு வாரம் ஒரு ஒரு மூணு வாரம் ஆனால் இன்னும் கொஞ்சம் பெருசாகிக்குங்க அப்படின்னு பார்த்தா இந்த கருவாயனுக்கெல்லாம் மேலே ஏறிட்டு இறங்க தெரில. ஒரு கருவாட்டை காமிச்சு சேரை போட்டு டபக்குன்னு பிடிச்சிட்டு வந்தேன். என்னென்ன டக்கால்ட்டி வேலை பார்க்கன்றானுங்கன்னு பாருங்கள்.